ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 100 நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடிய நெக் டிசைன் பார்த்திங்கன்னா இந்த டிசைன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொபைல் ஃபோனில் நான் காமிச்சிருக்கேன். இது வேற யாரோ தச்ச ப்ளவுஸை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கஸ்டமர் தைக்க கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் டிசைனை தான் நான் உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன். ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கஸ்டமர் தைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க இந்த ஃபோட்டோவை காமிச்சிட்டு இதில் உள்ள டிசைனை எங்களுக்கு தச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுமே தச்சு கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக நம்ம சப்ஸ்கிரைபர் தச்ச ப்ளவுஸோட டிசைனை வந்து லாஸ்ட்டில் வந்து நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த டிசைன் தைக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த டிசைனில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம். கீழே இருந்தே மேலே போகலாம். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் லேஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தா தெரியும். இது வந்து வளைவு நெளிவுகளுக்கு தகுந்த மாதிரி லேஸ் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது கோல்டு கலர் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் ஷேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு நம்ம கண்டிப்பாக ஜாஸ்மின் கிளாத் தான் எடுத்துக்கணும். இந்த ஃப்ளவர் டிசைனில் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு 30 பாயிண்ட் தேவைப்படும். அந்த ஃப்ளவர் ஷேப்பில் அந்த சென்ட்ரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வந்திருக்கு. 3 3 பாசி வச்சுருக்காங்க. நல்லா பாருங்கள், 3 3 பாசி வந்திருக்கு. 3 3 பாசி வைக்கலாம். இல்லை அப்படின்னா 3 3 பாசி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகுது. அந்த அளவுக்கு நம்ம 3 3 பாசி வச்சோம் அப்படின்னா ரேட்டும் கூடுதலாக வருது. அப்படின்னா இதில் உள்ள டிசைனே நம்ம காப்பி பண்ண தேவையில்லை. 3 3 பாசிக்கு பதிலாக நம்ம ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசிலேயே பெரிய சைஸ் பாசி வந்து நம்ம ஒவ்வொரு பீஸாக கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? 3 3 பாசி அப்படின்னாலுமே கூட இது வந்து ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி தான் நான் எடுத்திருக்கேன் பாருங்க. அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோப் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ரோப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகான ரவுண்டு ஷேப்லையே தைக்கணும். இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா? ஃபினிஷிங் வந்து இல்லாமல் தான் இருக்குது. சாரி, இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் தான் இருக்குது. இது வந்து ரோப்பை பயன்படுத்தி தைக்கும் பொழுது அழகாக உருண்டை உருண்டையாக ரவுண்டு ஷேப்க்கு தைக்கணும். ஓகேங்களா? இது கொஞ்சம் நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள், ரோப் வந்து எடுத்திருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ரோப்க்கு நடுவில் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் மாதிரியே வந்து ஒட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஒயிட் கலர் வந்து அது ஸ்டோன் கிடையாது, ஒரு மாதிரி தகடு போல் இருக்கும். அந்த இது வந்து ஒட்டியிருக்காங்க. பெரும்பாலுமே நம்ம கஸ்டமருக்கு தைக்கும் பொழுது ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம வந்து ஊசி நூலில் தைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணணும்.
எல்லாமே நம்ம வந்து கவனிச்சு தான் இது பண்ணணும். இதில் இதே டிசைனையே நம்ம காப்பி பண்ணி தைக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போதுமே கஸ்டமருக்கு ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒட்டுற மாதிரி இருக்கிற அந்த ஸ்டோனுக்கு பதிலாக நம்ம வந்து கொஞ்சம் ஆரி ஒர்க்லேயே பெரிய சைஸ் பாசி இருக்கும். ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய இதிலே சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து பெரிய சைஸ், அந்த ரவுண்டுக்கு உள்ளடங்குற மாதிரி பெரிய சைஸ் பாசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து தேவைப்படக்கூடிய மெட்டீரியல்ஸ். இப்போ பார்க்கலாம். இது பாருங்க, ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய, சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நான் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். இது வந்து கோல்டு கலர், இது வந்து காப்பர் கலர். ஓகேங்களா? இது ரெண்டுமே ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசினா இது எடுத்துக்கலாம். இது கோல்டு கலர் பட்டை லேஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் பாருங்க. நம்ம இந்த இடத்துல என்ன கலரில் ரோப் கொடுக்குறோமோ அதே கலர், சேம் கலர் தான் இங்கே லேஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டையுமே மாற்றிடக்கூடாது, சேம் கலராக தான் இருக்கணும். இங்கே கோல்டு கலர் லேஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு மேட்சாவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோப்பும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஜாஸ்மின் கிளாத் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் எடுத்துக்கலாம். இதுக்கு 30 பாயிண்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத், மெயின் கிளாத். ஓகேங்களா? இந்த டிசைன் தான் நம்ம வந்து 100 நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஃபினிஷிங்காக எப்படி தைக்கணும், எப்படி இந்த டிசைனுக்கு ப்ரைஸ் வாங்கணும், என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், மெட்டீரியல்ஸ்க்கு எவ்வளோ பணம் வாங்கணுங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து லென்த்து வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் வீடியோட உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். Thank you.